காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு பெரியவரும் அவருக்கு இருக்கக்கூடிய தமிழ் பற்று, அவருக்கு இருக்கக்கூடிய தமிழ் ஞானம் குறித்து அவருடைய வாழ்க்கையில் காண கிடைக்கிற சம்பவத்திலே இருந்து ஒரு சம்பவத்தை நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கலைமகள் என்று ஒரு மாத இதழ் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த இதழினுடைய ஆசிரியராக அன்றைக்கு விளங்கியவர் வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன். வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது மிகப்பெரிய தமிழறிஞர், மிகப்பெரிய முருக பக்தர், பரந்த மனம் கொண்ட இலக்கியவாதி, அற்புதமான சொற்பொழிவாளர். இவைகளையெல்லாம் விஞ்சுகின்ற விதத்திலே ஸ்லேடையாக பேசுவதிலே அவர் வந்து ரொம்ப பெரிய விற்பன்னர். ஸ்லேடை அப்படின்னு சொன்னா ஒரே வார்த்தை இரண்டு பொருள் தரும். ஒரு உதாரணமாக சொன்னால் தான் புரியும். நான் வந்து நான் கிவாஜா அவர்களுடைய மாணவர்களில் ஒருவன். என்னுடைய குருநாதர்களில் அவரும் ஒருவர். நான் கலைமகளில் எழுதித்தான் இந்த எழுத்துத்துறைக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் கலைமகள் அமரர் ராமரத்னம் நினைவு குறுநாவல் போட்டியிலே எனக்கு முதல் பரிசு கிடைத்தது. அந்த வேளையிலே கலைமகளுடைய ஆசிரியராக திகழ்ந்தவர் தான் திரு கிவாஜா அவர்கள். அவர்களுடைய அன்பான ஆதரவு, அரவணைப்பு என்னை இன்றைய தினம் ஒரு பக்தி சொற்பொழிவாளனாக ஒரு உயர்த்தி உள்ளது. இன்றைக்கு நான் இந்த வேளையிலே நன்றியோடு அதை நினைவு கூறுகிறேன். அப்படிப்பட்ட கிவாஜா அவர்கள் ஒரு முறை சேலத்திற்கு வந்தார். நான் பிறந்து வளர்ந்த ஊர் சேலம். ஆனால் நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக மதுரைக்காரனாகத்தான் இருக்கிறேன். வேலை நிமித்தம் மதுரை வந்த நான் மதுரையிலேயே குடியேறிவிட்டேன். சேலத்திலே நான் கல்லூரி காலத்திலே படித்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே நிறைய தமிழ்ச்சங்க செயல்பாடுகளிலெல்லாம் எனக்கு ஈடுபாடு உண்டு. அதனால கிவாஜா அவர்களை ஒரு பட்டிமன்றத்திற்கு நாங்கள் அழைத்திருந்தோம் நடுவராக. அதன் நிமித்தம் அவர் வந்திருந்தார். சேலம் ஜங்ஷனிலே அவரை வரவேற்பதற்காக நானும் சில நண்பர்களும் சென்றிருந்தோம். பொதுவாக இது போல உலகறிந்த பிரமுகர்கள் வரும்பொழுது அவர்களை மாலையிட்டு வரவேற்பது அப்படிங்கிறது தான் ஒரு தனிச்சிறப்பான செயல்பாடு. அதனால நாங்கள் ஒரு பெரிய ரோஜா மாலை ஒன்றை வாங்கி கொண்டு போயிருந்தோம்.
ஜங்ஷனிலே ரயிலும் வந்து நின்றது. அவரும் பெட்டியிலிருந்து இறங்கினார். அப்படி இறங்கின நிலையிலே அது காலை நேரம். நான் அவருக்கு மாலை அணிவித்தேன். மாலை அணித்தவுடன் என்னுடைய தோள்களை பற்றி கொண்டு அவர் சொன்னது இன்றைக்கும் என் மனசுக்குள்ளே அப்படியே இருக்கிறது. என்ன இது, காலையிலேயே மாலை வந்துவிட்டது அப்படின்னார். அதாவது அது காலை நேரம், மாலை அப்படிங்கிறது ஒரு பொழுது, சாயங்காலம். இரண்டு பொருள். இங்கே நான் அணிவித்த மாலையையும் சொல்லுகிறார், அதே நேரத்திலே மாலை பொழுதையும் அவர் சொல்லுகிறார். இப்படி ஒரு சொல் இரு பொருள் தருகின்ற விதத்திலே பேச வேண்டும் என்று சொன்னால் பெரிய தமிழறிவு இருக்கணும். அப்படி பெரிய தமிழறிவு இருந்தால் மட்டும்தான் பேச முடியும். நிறைய புத்தகங்கள் கற்றிருக்கணும், நிறைய எழுதி இருக்கணும். அப்போ தான் சொல் வளம் நமக்குள்ளே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நமக்கு தெரிந்த சில நூறு சொற்களை வைத்துக்கொண்டே நம் வாழ்க்கையை கடத்தி முடிப்பவர்களாக ஆகியிருப்போம். அவர் வந்து அதில் பெரிய வித்தகர், பல புத்தகங்கள் எழுதினவர். அதனால் அவரால் இப்படி பேச முடிந்தது. இப்படி நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இதுதான் ஸ்லேடை. இப்படி ஸ்லேடையாக பேசுவதிலே ரொம்ப வித்தகரான அவர் வந்து காஞ்சி பெரியவர் பாலும் மிகுந்த பக்தி உடையவர். அப்படிப்பட்டவர் காஞ்சிபுரம் செல்லும் சமயத்திலெல்லாம் பெரியவரை சென்று சந்திப்பார். அப்படி அவர் பெரியவரை போய் சந்திக்கும் பொழுது, ஒரு தமிழறிஞர் வந்து தன்னை சந்திக்கும் பொழுது தமிழ் தொடர்பாக பேசுவது அப்படிங்கிறது பெரியவருடைய வழக்கம். ஒரு மருத்துவர் வந்தால் அவர்கிட்ட மருத்துவம் சம்பந்தமாக கேள்விகள்லாம் கேட்பார், அதை பற்றியெல்லாம் நிறைய தெரிந்து கொள்வார். ஒரு விஞ்ஞானி வந்தால் அவர் எந்த துறை சார்ந்தவரோ அந்த துறை சார்ந்து கேள்விகள் கேட்டு அவர் நிறைய தன் தானும் அறிந்து கொள்வார், தான் தெரிந்ததையும் பகிர்ந்து கொள்வார். அந்த வகையில் கிவாஜா அவர்களிடம், நீ வந்து கலைமகள் பத்திரிகைக்கு ஆசிரியர், கற்பனைக்கும் எட்டாத கலைமகளை விற்பனைக்கு வைத்திருக்கிறாய் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டுகிறார். பாராட்டி விட்டுட்டு அவங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு சொல்லிட்டு, நம்ம மொழிக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்கும் பொழுது தமிழ் அப்படிங்கிறார். அவர் உடனே கேட்கிறார், ஏன் தமிழ் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்வியை கீவாஜா அவர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தமிழுக்கு ஏன் தமிழ் என்று பெயர் வந்தது அப்படின்னா என்ன சொல்றது? நெடுநேரம் யோசித்து விட்டு தப்பாக எதையாவது சொல்லி பெயரை கெடுத்துக் கொள்வதற்கு தெரியவில்லை என்று சொல்லிவிடுவது மேல். அந்த அடிப்படையில் எனக்கு தெரியல, ஆனால் இந்த கேள்வி கேட்ட நீங்கள் நிச்சயமாக காரணம் இல்லாமல் கேட்டிருக்க மாட்டீர்கள், அதனால இதற்கு பின்னாலே ஏதோ இருக்கிறது, அதை நீங்கள் சொல்லிவிடுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், நான் சும்மா நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்னை கேட்டேன், பலர்கிட்ட கேட்டேன், பலருக்கும் தெரியல, நான் எனக்குள்ள ஒரு கருத்து, அது சரியா அப்படின்றத நீ தான் சொல்லணும், ஏன்னா நான் வந்து உன்ன மாதிரி பெரிய தமிழ் அறிஞன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார்.
தமிழனுடைய மிகப்பெரிய சிறப்பே ழகரம். அந்த ழகரத்தை தமிழம் உடையது, அதனாலே தமிழ் அப்படின்னு எனக்கு தோன்றுறது. இன்னொன்று பாரு, இந்த ழகரத்துக்கு பின்னால ழா வருகிற சொற்கள் இருக்கு இல்லையா, அவைகள் எல்லாமே ரொம்ப மங்கள சொற்களாக இருக்கிறது. ழாவில் தான் அதிக மங்கள சொற்கள் இருக்கு. மழலை, குழல், அழகு, குழந்தை, கழல், நிழல், பழம், யாழ், இவைகள் எல்லாமே ரொம்ப மங்களமான சொற்கள். அதிக மங்கள சொற்கள் ராவணாவில் இருக்கு. அதனால தான் மங்களமான அமர்க்களமான உலகின் முதல் மொழியாக தமிழ் கருதப்படுகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவர் சொல்றார், இந்த கற்பனை, இந்த கருத்து, இந்த சிந்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இப்போ தமிழை தொட்டு பேசாச்சு, பேச ஆரம்பிச்சாச்சு. இப்போ அப்படியே அடுத்து போறார். ஞானசம்பந்தர் அவர் வந்து தேவாரம் பாடியவர். அவருடைய ஒரு பதிகம் பாடுறதுக்கு ரொம்ப சிரமமானது. யாமா மானி யாமோ மா என்று அந்த பதிகம் தொடங்கும். மாற்று மாலை பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிகத்திற்கு பெயர். இதை பாடுவது ரொம்ப கஷ்டம். தேவாரம் பாடுகின்றவர்களே கூட ராகத்தோடு தான் இதை பாட முடியும். பிள்ளைகளிடம் இதை கொடுத்து படிக்க சொன்னா திணறுவார்கள். யாமா மானி யாமோ மா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வார்த்தைகளை நாம் போட்டு கேலி செய்வது போல ஒரு உணர்வு தோன்றும். ஆனால் இதற்கு பின்னாலே பெரிய பொருள் இருக்கு. அதை இந்த இடத்துல சொல்றார். தமிழ் வந்து எவ்வளவு செறிவுள்ள மொழி. அதனால தானே ஞானசம்பந்தரால இப்படியெல்லாம் தமிழ் மொழியை பயன்படுத்தி பாட முடிந்தது அப்படிங்கிறார். சொல்லிட்டு அடுத்தது காளமேகத்துக்கிட்ட போறார். கவிராஜ காளமேகம் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியினுடைய அருளை பெரும் பொருளாக கொண்டவர். அந்த காளமேகம் பாடிய ஒரு பாட்டு, முக்காலுக்கு ஏகாமல் முன்னரையில் வீழாமுன் அக்கால் அரைக்கால் கண்டு அஞ்சாமுன் விக்கி இருமாமுன் மாகாணிக்கு ஏகாமுன் கச்சி ஒருமாவின் கீழறை இன்றோது அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டுக்குள்ளே கணக்கில் இருக்கக்கூடிய எட்டு அளவுகள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று முக்கால், அரை, கால், அரைக்கால், இருமா, மாகாணி, ஒருமா, கீழறை. இதை மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். அளவுகள் எத்தனை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு இந்த பாட்டை சொன்னால் போதும். முக்காலுக்குள்ளே முக்கால் வந்து விடுகிறது, ஏகாமல் முன்னரையில் அரை வந்து விடுகிறது, அக்கால் அரைக்கால் அப்படிங்கிறதுல வந்து காலரைக்கால் வந்து விடுகிறது, விக்கி இருமா முன் அப்படின்னும் பொழுது இருமா என்கின்ற அளவு, மாகாணி என்றதுல காணி வந்து விடுகிறது, கச்சி ஒருமாவில் அப்படிங்கிறதுல ஒருமா வந்து விடுகிறது, கீழறையிலே அரை அப்படிங்கிறது வந்து விடுகிறது. அப்போ வெறும் அளவுக்காக மட்டும் சொன்னதா இது அப்படின்னா அதுதான் கிடையாது.
இந்த பாடலும் ஒரு பக்கம் அளவை சொல்லுகிறது, மறுபக்கம் இதற்கு பின்னாலே வேற ஒரு பொருள். முக்காலுக்கு ஏகாமுல் என்று சொன்னால் மூன்று கைகளால் கோல்களை பற்றி நடப்பதற்கு முன், முன்னரையில் வீழாமுன் என்று சொன்னால் தலையில முடியில நரை விழுவதற்கு முன், அக்காலரை கல் என்று சொன்னால் காலன் என்று சொன்னால் யமன், அவன் நம்ம முன்னாடி நின்று அவனை பார்த்து நாம் பயப்படுவதற்கு முன், விக்கி இருமாமுன் நோய் வந்து விக்கல் இருமல் ஏற்பட்டு நோய் உருவாவதற்கு முன்பு, மாகாணிக்கு ஏகாமுன், மாகாணிங்கிற வார்த்தைக்கு சுடுகாடு என்றும் ஒரு பொருள். ஆக இறந்து சுடுகாட்டி சென்று சேருவதற்கு முன், கச்சி ஒருமாவின், கச்சி என்று சொன்னால் காஞ்சிபுரம், அங்கே ஒருமா என்று சொன்னால் ஒரு மாமரம், அந்த மாமரத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த ஏகம்பன் இருக்கிறானே அவனை தயவு செய்து சென்று தரிசனம் செய்து விடுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுக்கு நேர் பொருள். நேர் பொருள் சொல்லுகிற இந்த பாட்டிலே எட்டு அளவுகளையும் காளமேகம் வைத்து பாடியதையும் இந்த இடத்திலே பெரியவர் வந்து கீவாஜா அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறார். நான் முன்பே சொன்னது போல அவருடைய பட்டறிவு, அவருடைய தமிழறிவு, அவருடைய ஞாபக சக்தி இதெல்லாம் நமக்கு பெரிய வியப்பு மட்டுமல்ல, நமக்கும் அது ஒரு பெரிய செய்தி இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.